அரசு பணிகளை விற்பனை செய்து திமுக அமைச்சர்கள் பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று Annamalai குறிப்பிட்டிருக்கிறார். அரசு பணிக்கு பதினஞ்சு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வசூலிப்பதாக Annamalai குற்றம் சாட்டியிருக்கிறார். கூட்டுறவு பணியிடங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் முதல் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாக செய்திகள் வருகின்றன என்று Annamalai தெரிவித்திருக்கிறார். அரசு பணி நியமனத்திற்காக அமைச்சர்கள் பணம் வசூலிப்பது தெரியாத அளவுக்கு முதலமைச்சர் உள்ளாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாளை நடைபெறவிருக்கும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வு நியாயமாக நடைபெற வேண்டும் என்றும் Annamalai தமிழ்நாடு அரசுக்கு கூறியிருக்கிறார். அதன் விவரங்களை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். அமைச்சர் பெரிய கருப்பன் தனது பொறுப்பை உணர்ந்து நேர்முக தேர்வு நேர்மையாக நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் Annamalai தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்டு பெறலாம். நாகராஜன், வணக்கம். தற்போது Annamalai அரசு பணிகளில் பதினைந்து லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பான விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. ஏற்கனவே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் அரசு பணிகளை வாங்கி தருவதற்காக இளைஞர்கள் மத்தியில பல லட்சம் ரூபாய் வந்து வசூலித்து லஞ்சம் பெற்று அந்த அரசு பணிகளை வாங்கி கொடுப்பதாகவும், ஒரு சில நேரங்கள்ல அந்த பணிகள் வந்து நிரந்தரமில்லாத ஒரு நிலையிலும், அதே போல அந்த பணிகள் கிடைக்கப்படாத சூழலையும் இருக்கிறத வந்து சுட்டிக்காட்டி பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய Annamalai வந்து எக்ஸ்ல பக்கத்துல பதிவிட்டிருந்தாரு. அதுக்கு அடுத்தபடியாக தான் தற்பொழுது பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசு பணி வாங்கி கொடுக்கறதாக அமைச்சர்கள் வந்து ஊழல் செய்திருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அதுல வந்து எக்ஸ்தல பதிவுல ஒரு கண்டனத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த கண்டனம் என்ன அப்படின்னா, பல லட்சம் தமிழக இளைஞர்கள் அரசு பணிக்காக பல ஆண்டுகள் தங்களை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்க திமுக அமைச்சர்கள் அரசு பணிகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் துறையில பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதாக புகார் எழுந்த நிலையில நாளை நடைபெற இருக்கக்கூடிய கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வில பத்து லட்சம் முதல் பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வசூலிப்படுவதாக செய்திகள் வெளியாக வெளியாக வருகின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அவரை நேரடியாகவே தொடர்பு கொண்டதா வந்து Annamalai தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல வந்து குறிச்சிருக்காரு குறிப்பிட்டிருக்காரு புகார் தெரிவித்ததாகவும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. முன்னாள் சாராய அமைச்சர் அதாவது செந்தில் பாலாஜி அவர் குறிப்பிட்டிருக்காரு. சாராய அமைச்சர் இது போன்ற அரசு பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதால் தான் ஒன்றரை ஆண்டுகள் சிறையில இருந்தார் என்பதையும் அமைச்சர் பதவியை இழந்தார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய Annamalai, திமுக அமைச்சர்கள் மறந்து விட்டார்களா அல்லது வந்தவரை லாபம் என்று வாரி சுருட்டலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்களா என்பது தெரியவில்லை அப்படின்னு தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது அமைச்சர்கள் அரசு பணி நியமனத்திற்காக பணம் வசூலிக்கிறத தெரியாத அளவுக்கு பொறுப்பற்ற முதலமைச்சராக இருக்கிறாரா அல்லது அவருக்கு தெரிந்தேதான் இவையெல்லாம் நடைபெறுகின்றனவா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு Annamalai. நாளைக்கு நடைபெற இருக்கக்கூடிய கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வுல நேர்மையான திறமையான இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்னும் திமுக அமைச்சர் திரு பெரிய கருப்பன் தனது பொறுப்பை உணர்ந்து நேர்முக தேர்வு நேர்மையாக நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னும் வலியுறுத்துவதாக பாஜகவுடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் மாநில தலைவருமாக இருக்கக்கூடிய Annamalai தனது எக்ஸ்தல பக்கத்துல அந்த கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அதே சமயத்துல நேர்முக தேர்வு நல்ல முறையில நியாயமானதாக நடைபெறணும்னு சொல்லிட்டு வலியுறுத்தவும் செஞ்சிருக்கிறாரு.
அரசு பணிக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் வரை திமுக அமைச்சர்கள் வசூலிப்பதாக குற்றச்சாட்டை முன்வைத்து பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annamalai அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதன் சாரா சாராம்சங்களை விளக்கியமைக்கு நன்றி நாகராஜன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.